அனைவருக்கும் வணக்கம் இப்பொழுது சூரியன் திசையில் பிறந்தவர்களுக்கு எளிய பரிகாரமும் அதற்கு உண்டான பலனையும் பார்ப்போம் இது பாருங்கள் சூரியன் திசையில் ஒருத்தர் பிறந்தாங்கன்னா அவங்க முதல் சூரியன் திசையில் பிறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து சூரியன் திசை எந்த நட்சத்திரத்தில் பிறக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அது சூரியன் என்பது என்னென்னா கார்த்திகை உத்திரம் உத்திராடம் அப்போது கார்த்திகை உத்திரம் உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரங்களில் யார் பிறந்தாலும் அவங்க சூரியன் திசையில் தான் பிறப்பாங்க அப்போது அந்த சூரியன் திசையில் அவங்க பிறக்கும் பொழுது அவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள் தாயுடைய பிறக்கும் பிறக்கும்போது அந்த சூரியன் திசை மொத்தமே வந்து அதனுடைய ஆறு வருஷம்தான் அந்த ஆறு வருஷத்துக்குள்ளே அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிறக்கிற டயத்தை வச்சு மூணு வருஷம் ஆறு மாதம் பத்து நாள் அஞ்சு வருஷம் நாலு மாதம் மூணு நாள் இப்படி ஒவ்வொரு விஷயமும் இந்த சூரியன் திசையில் அந்த ஆதி ஆதியந்த பரமநாளிகை தாய் மாதா கற்பத்தில் சென்றது போக நின்றது இருப்பு எவ்வளவோ அவ்வளவு அந்த சூரியன் திசை இருக்கும் அப்போது அந்த திசையில் அவங்க பிறந்துட்டால் அந்த மன வாழ்க்கையில் அவங்க சூரியன் என்பது ஒரு கௌரவமான ஒரு வாழ்வு எதையை செஞ்சாலும் அவங்க வாழ்க்கையில் ஒரு கௌரவம் இருக்கும்னு நினைப்பாங்க உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கும்னு நினைப்பாங்க ஒரு கௌரவமான மனிதராக வாழணும்னு நினைப்பாங்க நல்ல வாழ்க்கை கோலட்டையான வாழ்க்கை கோலட்டையான மனிதர்கள் இது எல்லாமே இந்த சூரியன் திசையில் பிறக்கிறவங்க ரொம்ப விரும்புவாங்க பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாமே பாருங்கள் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பெரிய மனிதர்கள் யாரும் வேணாலும் சொல்லலாம் ஆனால் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஊருக்குள்ளே கிராமத்தில் ஒரு பெரிய மனிதர் இருப்பார் ஏதாவது ஒரு பிரச்சினா அவர்கிட்ட தான் நான் போய் சொல்லணும் அவர்கிட்ட போய் சொன்னோம்னா இந்த பக்கம் இருக்கிற பிரச்சனை கேட்டு அந்த பக்கம் இருக்கிற பிரச்சனை கேட்டு ஒரு நியாயமான ஒரு தீர்ப்பு சொல்லுவார் அதுதான் சூரியன் அப்போது அந்த சூரியன் திசையில் ஒருத்தர் பிறந்தாலே அவங்க இன்னொருத்தருக்கு வந்து அதிகாரம் பண்ணக்கூடியவராக இருப்பார் அப்போது இதுக்கு என்ன ஒரு எளிய பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியன் திசையில் பிறந்திருக்கிறவங்க புத்தருக்கு பொங்கல் வைக்கணும் அந்த காலத்தில் ஒரு இடி இடிச்சிதுன்னா சித்திரபுத்திர ஐயா எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ புத்தர் அப்படிங்கிறது என்னன்னா அந்த புத்தரை அப்படிங்கிறது வந்து அவருக்கு போய் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு உள்ள பௌர்ணமியிலையோ அல்லது அம்மாவாசையிலையோ அவங்களுக்கு பொங்கல் வச்சு அவங்களுக்கு தேங்காய் பழம் பத்தி சூடம் வெத்தலைப்பாக்கெல்லாம் வச்சு பூப்பழம் கனியெல்லாம் வச்சு புத்தருக்கு நீங்கள் பொங்கல் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா சூரியன் திசை அமோகமாக வேலை செய்யும் உங்களுக்கு பிறக்கும் போது இருக்கிற சூரியன் திசைக்கும் பொங்கல் வைக்கணும் இப்போ உங்களுக்கு இப்போ சூரியன் திசை நடந்துக்கிட்டு இருந்தாலும் சித்திரபுத்தருக்கு நீங்கள் பொங்கல் வைக்கணும் அப்போது அந்த சூரியன் திசையில் பிறக்கிறவங்க அத்தனை பேருமே கார்த்திகை உத்திரம் உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களும் இப்போ அந்த திசை நடக்கிறவங்களும் புத்தருக்கு பொங்கல் வச்சாங்கன்னா நாற்பத்தி எட்டு நாளில் நல்லது நடக்கும் அதே மாதிரி சூரியன் என்பது ராஜகிரகம் ஒன்பது கோள்களில் சூரியன் என்பது ராஜகிரகம் அப்போ சூரியன் என்பது யார் சிவன் சிவனுடைய ஆலயத்தில் போய் பிரதோஷ வழிபாடுக்கு மாதத்தில் ஒரு முறை பிரதோஷ வழிபாடுக்கு உங்களுடைய தொடர்பு அங்கே இருக்கணும் அப்போ அந்த சிவனுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய நந்தி தேவனுக்கு சந்தன காப்பு பூசி அந்த சிவனுக்கு வந்து மாலை அர்ச்சனை பூ பழமெல்லாம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த சூரியன் திசை ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும் அதே போல் சூரியனுடைய திசை ஒவ்வொருத்தருக்கும் நடக்கும்போது சூரியன் மது உயர்ந்த இடம் மலை மேல் இருக்கக்கூடிய சிவனுக்கு பூஜை பண்ணால் ரொம்ப பவர் மலை மேலே இருக்கக்கூடிய எந்த சிவாலயம் இருக்கிறதோ அந்த ஆலயத்துக்கு போய் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் அந்த ஆலய வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய மன வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்போது சூரியன் திசையில் பிறந்திருக்கிறவங்க பன்னெண்டு ஜோதிலிங்கம் பன்னெண்டு ராசிக்கு பன்னெண்டு ஜோதிலிங்கம் இந்த உலகத்தில் இருக்குது அதில் சூரியன் திசையில் பிறக்கிறவங்களும் சூரிய திசை நடக்கிறவங்களும் ஒரு லிங்கத்தைவாது போய் பார்த்துட்டு வந்தால் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய புண்ணியம் அந்த புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும் இதெல்லாம் நீங்கள் எப்பெல்லாம் தேடி வைக்கிறீங்களோ அந்த புண்ணியமெல்லாம் நம்மளுடைய குழந்தைக்கும் நம்மளுடைய வாரிசுகளுக்கும் அது மனப்பூர்வமாக வர்றதுக்காகத்தான் அந்த சூரியன் திசையிலேயே முதல் பிறக்கிறாங்க அப்போ சூரியன் என்பது சிவன் அப்போது ராமேஸ்வரத்தில் பன்னெண்டு ஜோதி ஒரு லிங்கம் இருக்குது அப்படின்னா நம்மளால் காசி போக முடியல ராமேஸ்வரமாவது போய் அது வழிபாடு பண்ணிட்டு வரலாங்கிற ஒரு எண்ணம் இருந்தால் நீங்கள் அந்த லிங்கத்தை போய் பார்த்துட்டு வந்தால் உங்களுக்கு வழிபாடு கிடைக்கும் காசியில் ஒரு பெரிய அதிசயங்கள் நிறைய இருக்குது காசியில் கர்டன் பறக்காது மாடு முட்டாது பூ மணக்காது ஷமம் வாசம் அடிக்காது இந்த மாதிரி பள்ளி கத்தாது இப்படி எல்லா ஒரு அதிசயங்களும் இருக்குது அந்த இடத்துல ஒரு சிவ ஆலயம் இருக்குது அப்போது கடைசி காலத்தில் காசிறியாவது போய் ஒரு புண்ணியத்தை தேடிட்டு வரலான்னு சொல்கிறாங்க அப்போ பன்னெண்டு ஜோதி லிங்கத்தில் அதுவும் லிங்கம் இப்படியே பன்னெண்டு லிங்கம் இருக்கிறதுல ஒரு லிங்கத்தவாவது சிவனீஸ்வரனை போய் நம்ம பார்த்துட்டு வந்தால் நம்மளுடைய பாரம்பரியத்தில் நம்ம ஏழு ஏழு ஜென்ம பாவங்கள் நீங்கி அந்த வழிபாடு நம்மளுடைய குடும்பத்துக்குள்ளே வந்து சேரும் என்று சொல்கிறதுக்காகத்தான் இந்த சூரியன் திசையை பற்றியே நம்ம இது சொல்கிறோம் அப்போ சூரியன் திசை நடப்பவர்களும் சூரியன் திசையில் பிறந்தவர்களும் இந்த ஆலய வழிபாடுகளை முக்கியமாக செய்யணும் இதை செஞ்சு பாருங்கள் நம்மளுடைய வம்சத்துக்கே நம்மளுக்கு ஒரு பாரம்பரிய ஒரு சொத்தை உருவாக்கி வச்ச மாதிரி இருக்கும் அப்போது சூரியன் திசையில் நடக்கிறவங்களுக்கு நம்மளால் ஒன்றும் முடியலை நம்ம ஏதாவது ஒரு வீட்டிலேயே வந்து வழிபாடு பண்ணலான்னா சூரியன் என்பது என்ன சிவன் அப்போ பார்வதியும் பரமசிவனும் இருக்கக்கூடிய படத்தை வச்சு அதுக்கு ருத்ராட்சையில் ஒரு மாலை போட்டு அதுக்கு பூப்பழம் நெய்வேதியம் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அது வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சுபிச்சமாக இருக்கும் இது நீங்கள் செஞ்சு பாருங்கள் அற்புதமாக இருக்கும் அதே போல் சிவன் பக்தர்களுக்கு அன்னதானம் நீங்கள் செய்யலாம் ஒரு சொல்கிறார் நான் ஐம்பது வருஷமாக சிவனை தனுங்க நான் கும்பிட்றேன் அந்த சிவனுடைய ஆலயத்தில் போய் நான் நான் இதுவரைக்கும் நான் சிவனேன்னு இருக்கிறேன் அந்த சிவனே கெதி நான் உட்காந்துருக்குறேன் எனக்கு இந்த வாழ்க்கையில் எனக்கு எல்லாமே நல்லது நடக்கிறதுக்கு எனக்கு சிவன் தான் அப்படின்னா அந்த பக்தரே சிவனுடைய அடியான இருக்கிறார் அப்போது அடியேனாக இருக்கக்கூடியவருக்கு அவருக்கு வந்து வேஷ்டி துண்டு வெத்தலைப்பாக்கு பூப்பழம் கனியெல்லாம் வச்சு முறையாக அவருக்கு ஒரு தானமாக பண்ணி அவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து மனசார நீங்கள் ஒரு சாப்பாடு செய்து போட்டு அவர் கையில் நீங்கள் ஒரு ஆசீர்வாதம் வாங்கினால் இந்த பூலோகத்தில் சிவன் வந்து வீட்டுக்கே நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணினதுக்கு உண்டான சமம் இருக்குது இது நீங்கள் செஞ்சு பாருங்கள் பிரமாதமாக இருக்குது ஏன்னா சிவன் பக்தர்களுக்கு வஸ்திர தானமும் அன்னதானம் கொடுக்கறது மிகப்பெரிய புண்ணியம் ஏன்னா அவங்க வந்து நம்மளால் அந்த ஆலயத்தை போய் பார்க்க முடியாது ஆனால் அவங்க ஒவ்வொரு நேரமும் நம்ம சிவாய நமக சிவனே நமக ஏதோ ஒரு மந்திரங்களை உச்சாரணங்கள் பண்ணி பண்ணி அவங்க உடம்பே பாருங்கள் அது மெருகேறி இப்போ அவங்களுக்குன்னு ஒரு வைப்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும் அவங்க போ போன ஜென்மத்தில் சிவனுடைய ஆலயத்தில் போய் கடைசி காலத்தில் உன்னுடைய அடியேன நான் வரணும்னு சொல்லி வரமாங்கி வந்தவங்க தான் சிவன் அடியர்கள் எந்த நேரம் உடம்பு நிறைய ருத்ராட்ச மாலை போட்டுட்டு அந்த வேஷ்டி துண்டு மட்டும் எடுத்து கட்டிட்டு எத்தனை சொத்து சுகம் இருந்தாலும் வேண்டாம் எனக்கு சிவன் மட்டும்தான் வேணும்னு நினைக்கிறவங்க அவங்க வந்து மனசுலேயும் நெஞ்சுக்குள்ளே உள்ளே வந்துடுவாங்க அந்த ஆலய வழிபாடுகள் வந்து அந்த ஜாதகருக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஆலயத்துக்கு நீங்கள் போய் மனசார நீங்கள் அதை வந்து ஒரு செய்துட்டு வர்றது ஒரு மிகப்பெரிய புண்ணியம் அப்போ அது தானம் வந்து அன்னதானம் செய்வது மிகப்பெரிய யோகம் அப்போது அந்த ஜாதகத்தில் பாருங்கள் சூரியன் திசையில் பிறக்கிறவங்க சூரியன் என்பது கோதுமை அப்போது கோதுமையில் ரொட்டி செஞ்சு எல்லாத்துக்கும் அன்னதானம் செய்யலாம் அறுபது ரொட்டி செஞ்சு கொடுக்கலாம் ஏன் அறுபது ரொட்டி சூரியன் என்பது ஆறு வருஷம் ஆறாக அறுபதாக மாற்றி அறுபது என்பது என்னென்னா அறுபது வருடங்கள் சூரியன் திசையிலே இருக்குது எங்கேருந்து ஆரம்பிக்கிறீங்களோ ஏன் சூரியனை வந்து ஆறு ஆறு மணி பதிமூணு நிமிஷத்துக்கு சூரிய உதயம் ஆறு மணி நாற்பது நிமிஷத்துக்கு சூரிய உதயம் இது எல்லாருக்கும் சொல்லி வந்திருப்பாங்க ஆனால் சூரியன் திசைங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே அந்த காலத்தில் அறுபது வருஷங்கள் இருக்கிறது அந்த அறுபது வருஷங்கள் இருக்கிறதுனால தான் அந்த அறுபது வருஷத்துக்கு அறுபது ரொட்டி செஞ்சு உங்கள் வருஷத்துக்கு ஒரு ரொட்டி அதை எல்லாத்தையும் சேர்த்து எப்படி நீங்கள் உங்கள் வயசுக்கு விளக்கேற்றுங்களோ அது மாதிரி அறுபது ஆண்டுக்கு ஒருக்க ஒரு பிம்பம் மாறி அறுபதாம் கல்யாணம் நடக்கிறதும் அறுபதாம் கல்யாணத்துக்கு மேலே மறுவாழ்வு ஆரம்பிக்கிறதும் எல்லாமே அறுபது தான் அதனால தான் ஆறாக வச்சுருக்காங்க அதனால தான் சூரியன் திசை ஆறு வருஷம் அப்படின்னு வச்சுருக்காங்க அதில் பாருங்க அறுபது வருஷங்கிறது அறுபது வருஷங்களே ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு வருஷம் பிறக்குது பிரபா விவா சுக்கிலா பிரமோதா பிரம்மசத்தி ஆங்கிரசி ஸ்ரீமுகா பவா யுவா தாது ஈஸ்வரா வெகுதானியா பிரம்மாதி விக்ரமா விஷு சித்திரபானு சுபானு தாரணா பார்த்திவா வியா சர்வஜித்து சர்வதாரி விரோதி விக்ரதி கரா நந்தனா விஜயா ஜெயா மன்மதா துன்மிகி கேர்விளம்பி விளம்பி விகாரி சார்வரி பிளவ சுபகிருது சோபகிருது குரோதி விசாசு பரவவ பிளவங்கா கீழகா சௌமியா சாதாரண பிரமோதிச்சா ஆனந்தா ராஜேஷ் நல பிங்கள காளையுத்தி சித்தாத்தி துன்மதி துந்துபி ருத்தகாரி ரத்தாச்சா குரோதனா அச்சையா இது அறுபது வருஷங்கள் இந்த அறுபது வருஷங்களுமே ஒவ்வொரு வருஷங்களும் ஒவ்வொரு யுகங்கள் மாறுற மாதிரி இன்னைக்கு வந்து விகாரி வருஷமா அப்போ விகாரி சார்வரி பிளவ சுபகிருது சோபகிருது இது கடந்த காலம் இல்லை எதிர்காலம் அப்போ ஏன் அறுபது வருஷத்தை சொல்லிக்கிறாங்கன்னா அறுபது தீபம் போட்டு கும்பிட்றவங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும் இதில் பாருங்கள் அந்த காலத்தில் சிவ ஆலயத்தை ரெடி பண்ணி கொண்டு வந்தாங்க அதில் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருப்பாங்க அப்போ எத்தனை நாயன்மார்கள் அந்த சிவனுடைய ஆலயத்துக்கு பிரதனம் பண்ணுறதுக்காக அவங்க எடுத்திருக்கிறாங்க அந்த முடிவு அறுபத்தி மூணு நாயன்மார்கள் எடுத்திருக்காங்க அப்போ அறுபத்தி மூணு நாயனமார்களும் அந்த ஜாதகத்துக்கு அப்படித்தானே வர்றாங்க அப்போது சூரியன் அந்த சூரியன் திசையில் யாராவது சூரியன் திசையில் குருபுத்தி நடந்தால் சூரியன் என்பது அவங்களுடைய சிவனுடைய ஆலயமாக இருக்குது குரு என்பது மகான்களாக இருக்காங்க அந்த காலத்தில் அறுபத்தி மூணு நாயனார்களும் அவங்க எல்லாருமே குருமார்கள் தான் அப்போ இது எல்லாம் நீங்கள் வந்து அறுபது ரொட்டி செய்து அன்னதானம் மக்களுக்கு கொடுக்கணும் அதே போல் சூரியன் திசையில் ஞாயிற்றுக்கிழமனைக்கு லட்சுமி நரசிம்மனார் கோயிலில் போய் உங்களுடைய சொந்த கையாரை பசுமாட்டு பால் வாங்கிட்டு போய் அபிஷேகம் பண்ணி அதை முறையாக உங்களுடைய குடும்பத்துக்கு அர்ச்சனை பண்ணி அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து உங்களுடைய வீட்டில் தெளிக்கணும் அப்போ தான் அந்த பவர் நமக்கு வரும் அப்போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா லட்சுமி நரசிம்மனாருடைய ஆதிக்கம் என்ன அப்படின்னா சூரியன் என்பது சிவன் அப்போது சிவனுடைய ஆலயத்தில் எல்லா கோயிலையும் பாருங்கள் அந்த சிங்க வாகனத்தில் தான் அந்த ஆலயம் இருக்குது அப்போது அந்த சிங்க வாகனத்தில் இருக்கிறனால லட்சுமி நரசிம்மனார் என்ன வாகனம் சிங்க வாகனம் அப்போ அந்த சிங்க வாகனத்தில் இருக்கக்கூடிய தேவதையை நீங்கள் போய் வழிபாடு பண்ணணும் அதுவும் பாருங்கள் அறுபத்தி மூணு எலுமிச்சம்பழத்தில் சிவனுக்கு வந்து மாலை போட்டு பூப்பழம் நெவேதியமெல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணி நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா அந்த மன வாழ்க்கை எவ்வளவு அற்புதமாக இருக்குன்னு பாருங்கள் பிரிந்த குடும்பத்தை சேர்வதும் சிவன் தான் அதை சக்தி இல்லாமல் சிவன் இல்லை சிவன் இல்லாமல் சக்தி இல்லை அப்போ ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண் பாதி பெண் பாதி அதுலேயே அத்தனார் ஈஸ்வரனுடைய வரம் வாங்கினவர் தான் சிவன் அதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டால் அந்த பிரதோஷ வழிபாடு நீங்கள் அருமையாக செய்யணும் அப்போது போல் சூரியனுடைய மந்திரத்தை டெய்லி காலையில் ஆறு முறை நீங்கள் சொன்னால் போதும் காலையில் ஒரு அருட்காப்பு போட்ட மாதிரி இருக்கும் அப்போது கிருத்திக நட்சத்திரக்காரு உத்தர நட்சத்திரக்காரு உத்திராட நட்சத்திரக்காரு எல்லாருமே இந்த மாதிரி வந்து ஒரு வஸ்திர தானம் அன்னதானமெல்லாம் செஞ்சுட்டு காலையில் சூரியனுடைய மந்திரத்தை ஆறு முறை உச்சாடனம் செஞ்சு அந்த வழிபாடுகளை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அந்த வாழ்க்கை வாருங்க அவ்வளோ சுபிச்சமாக இருக்கும் இது எல்லாமே உங்களுடைய ஜாதகத்திலிருந்து தான் நீங்கள் எடுத்து தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்போது சூரிய திசையில் வந்து ஒரு பெரிய யாகம் நடக்குது அந்த யாகத்துக்கு ஏதாவது ஒரு விறகு வாங்கி கொடுங்க நம்மளோட கர்மாவலை எல்லாத்தையுமே அது எரித்து போடும் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சூரியனுடைய ஆதிக்கமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு அறுபது அடி குண்டை நடத்துகிறாங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆலயங்களில் வருஷத்துக்கு ஒரு முட பார்த்திங்கன்னா இந்த ஆலய வழிபாடுகள்லாம் ரொம்ப விசேஷமாக செய்வாங்க அந்த திருவிழா கோலத்தில் வந்து நான் வந்து அக்னியில் நான் குண்டம் இறங்க போகிறேன் அந்த குண்டம் இறங்கி என்னுடைய கர்மாவையெல்லாம் நான் இருக்கேன் அதுக்காக என்னுடைய உடம்பில் என்ன தீய சக்திகள் இருந்தாலும் இந்த கடவுளை என்னை பார்த்துக்கிட்டு அதுக்காக என்னுடைய பாதம் பட்டு அக்னியில் மிதித்து நான் போய் கடவுளை போய் நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி ஒரு நாற்பத்தெட்டு நாள் பதினெட்டு நாள் ஏழு நாள் பதினோரு நாள் விரதம் இருந்து அந்த விறகை எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டு அக்னி வந்து வளர்த்துவாங்க அதில் இந்த கிருத்திய நட்சத்திரக்காரு உத்தர நட்சத்திரக்காரர் உத்திராட நட்சத்திரக்காரர் இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் மூலிகை விறகு என்பது மூலிகை அந்த மரத்தில் வந்து மண்ணில் இருந்து உயிரோட்டமுள்ள சக்தி வடைத்த மூலிகை மரத்தை அதை கொண்டு வந்து நீங்கள் மனசார அந்த யாகத்தில் கொண்டு போய் போட்டீங்கன்னா நீங்கள் என்ன நினச்சி போடுறீங்களோ அதை இறைவன் பார்த்து கொண்டு இருக்கிறார் அவர் வந்து உங்களுடைய கருமாவை நிவர்த்தி பண்ணிடுவார் அதுக்கு குண்டம் நடத்துற இடத்துல நீங்கள் விறகு வாங்கி கொண்டு போய் அந்த மூலிகை விறகு கொண்டு போய் நீங்கள் யாகத்தில் போடுங்க அது எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயங்கிறது உங்களுக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும் நம்மளுடைய சாய்பாபாவுடைய ஆலயத்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் ஒரு நெல் கொஞ்சம் நெல் நவதானியம் கொஞ்சம் சமத்துக்குச்சி இதை வந்து ஒரு குண்டால் வச்சு கொண்டு போய் யாகத்தில் போட சொல்லுவாங்க ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போவுமே நம்மளோட கர்மாவை எரிக்கக்கூடிய சக்தி அக்னியில் மட்டும்தான் இருக்குது அதனால் அந்த அக்னியில் கொண்டு போய் நம்மளுடைய அந்த மூலிகை மரத்தை நீங்கள் கொண்டு போய் நீங்கள் என்ன நினச்சி கொண்டு போய் கொடுக்குறீங்களோ அது அக்னி வந்து அதுவே ஒரு ஆகாரமாக எடுத்துக்குது அந்த ஆகாரமாக எடுத்துக்கிறதுனால தான் அந்த யோகங்கள் வந்து நம்மளுக்கு அதை யாகத்தை செய்து யோகத்தை நீ தேடு அப்படின்னு அந்த காலத்தை சொல்லியிருக்காங்க நம்ம வீட்டில் ஒரு கணபதி யோமம் பண்ணி அந்த மூலிகை புகையெல்லாம் நம்ம வீட்டு நிறைய போனால் அந்தந்த இடத்துல ஒரு துஷ்ட பீடைகள் இருந்தாலும் அது நம்மளை விட்டு போயிரும்னு சொல்லித்தான் வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம ஒரு கணபதி யோமம் ஒன்று பண்ணுறோம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா கும்பாபிஷேகம் நடக்குது ஆனால் அறுபது அடி குண்டத்தில் கொண்டு போய் நீங்கள் மூலிகை மரத்து போடும்போது உலக மக்கள் நலனுக்காக யாகம் நடத்தின மாதிரி அதில் உங்களோட பங்கும் அதில் இருக்குது இது நீங்கள் எல்லாம் செஞ்சு பாருங்கள் இந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்கிறவங்க மூணு நட்சத்திரக்காரர் தான் இதை செய்யவே முடியும் அவங்களுக்கு மட்டும்தான் அந்த பவர் இருக்குது அவங்களுடைய வாழ்க்கையில் எல்லா தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரே நட்சத்திரம் கிருத்திகை உத்தரம் உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இறைவன் வந்து அந்தளவுக்கு ஒரு பெரிய ஒரு வைப்ரேஷன் கொடுத்து வச்சுருக்கார் அந்த நட்சத்திரக்காரர்கள் என்றைக்குமே சிவனுடைய ஆலயத்தில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க ஒரு சிவாலயத்துக்கு எங்கே போனாலும் ஒரு அர்ச்சனை பண்ணி ஒரு மாலை வாங்கி போட்டு ஒரு வஸ்திர தானம் வச்சு சாமி கும்பிட்டு வாங்க நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும் நீங்கள் இதில் இருக்கக்கூடிய செய்யக்கூடிய தர்ம தானந்தான் அந்த தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையுமா தீர்மானம் எந்த புக்களையும் இல்லை கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்போ இது எல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள் உங்களுடைய மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்போது இது எல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு இந்த சூரியன் திசையில் பிறந்திருக்கிறவங்க இந்த எளிய பரிகாரங்களை நீங்களே வீட்டில் செய்து இந்த ஆலய வழிபாட்டுகளெல்லாம் நீங்களே போய் உங்களுடைய மனசார நீங்கள் இந்த பூஜைகளை செய்து நீங்கள் பலன் பெற்று வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை நல்ல மென்மேலும் வாழ்ந்து இந்த பூலோகத்தில் சிறப்பாக இருப்பீங்க என்று சொல்லி இந்த சூரியன் திசையில் கிருத்திக உத்தரத்ராட நட்சத்திரக்காரர்கள் பிறந்தவர்களுக்கு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்து இந்த பரிகாரத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் இதையே நல்லபடியாக பலன் பெறுங்கள் நன்றி வணக்கம்